வணக்கம் நண்பர்களே. நேற்றுக்கு திருவண்ணாமலை போயிட்டு வந்திருந்தோம் இல்லையா, அதோட ஷார்ட்ஸ் வீடியோ சும்மா ஜஸ்ட்டு அந்த ட்ராவல் மினி விலாக் வந்து கொடுத்துருந்தேன். ஃபுல் வீடியோ வந்து இன்றைக்கி கொடுத்துடணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் லாங் வீடியோ என்னால் கொடுக்க முடியல. கிரிவலம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி தான் போனோம். ஏன்னா பௌர்ணமி நாட்களில் எங்களால் குழந்தைய வச்சுட்டு கிரிவலம் போகிறதுக்கு ரொம்ப சிரமம். ரெண்டு குழந்தைங்கள மேனேஜ் பண்ண முடியாது. அதனால் நார்மல் டேஸில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணி போயிருந்தோம். சரி, சண்டே வீட்டில் அவரும் இருப்பார், அதனால் இன்றைக்கி வந்து கிரிவலம் போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம். இங்கே இந்த கோவில் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான கோவில். லாங் வீடியோவில் நான் கண்டிப்பாக இந்த கோவிலை பற்றின தெளிவான வீடியோ கொடுக்குறேன். இங்கே பூஜை பண்ணிவிட்டு இங்கே இருக்கிற அம்பாலை வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். போயிட்டு ராஜகோபுரம் முன்னாடி தீபம் சூடம்லாம் ஏற்றிட்டு தேங்காய் உடச்சி சுவாமியை வழிபாடு செஞ்சுட்டு அங்கேருந்தே நாங்கள் கிரிவலம் ஆரம்பிச்சிட்டோம். மூலவரை தரிசனம் பண்ணிட்டு போகலாம், ஆனால் ரொம்ப டிலே ஆகிடும் அப்படிங்கிறதால அங்கேருந்து கிளம்பிட்டோம். லாங் வீடியோவில் டீட்டெயிலாக போஸ்ட் பண்ணுறேன்.